அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அல்லாஹுவின் பேரருள் என்றே சொல்ல வேண்டும். ஷாபான் மாதத்தில் நாம் வீற்றிருக்கிறோம். அல்லாஹு தாலா அந்த ரமதான் மாதத்தை அடைவதற்குரிய பாக்கியத்தையும் அந்த ரமதான் மாதத்தில் அதிகமான அமல் செய்யக்கூடிய இரவு வணக்கங்களில் ஈடுபடக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் எமக்கு தந்தருள் புரிய வேண்டும். அதே நேரத்தில் புனிதமான லைலத்துல் கத்ருடைய இரவையும் தந்தருள வேண்டும். ரமதான் முடிகின்ற பொழுது நானும் நீங்களும் அனைத்து முஸ்லீம்களும் சுவர்க்கத்திற்கு சொந்தக்காரர்கள் என்று பதியப்பட்ட நிலையில் ரமதான் எங்களை விட்டும் கழிய வேண்டும் என்ற ஒரு ஆவலுடன் நாங்கள் ஷாபான் மாதம் சம்பந்தமாக பேசுவதற்கு இந்த இடத்திலே ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் ஷாபான் மாதம் பிறை நான்கில் இருந்து கொண்டிருக்கிறோம், நான்காவது பிறை. இந்த ஷாபான் மாதத்தை பேசுவதற்கு முன் அல்லாஹு தாலா திருமறையில் குறிப்பிடுகின்ற பொழுது சூரா அல் கசஸ் அறுபத்தி எட்டாவது வசனத்தில் வரப்புக யஹ்லுகு மா யஷா வ யஹ்தார் அப்படின்னு சொல்றான். உங்களுடைய இரட்சகன் தான் நாடியதை படைப்பான், தான் நாடியதை தேர்ந்தெடுப்பான் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். அப்ப படைப்பு என்பது அவன் நாடியது, இந்த படைக்கப்பட்டதில் தேர்வு செய்வது அதுவும் யாருடைய கையில் இருக்குது? அல்லாஹ்வுடைய கையில் தான் இருக்குதான். அப்ப மனிதர்களை அல்லாஹு தாலா படைத்தான், அவர்களில் சிறப்புக்குரியவர்கள் இருக்கிறார்கள், மிகச்சிறந்தவர்களும் இருக்கிறார்கள், அப்படித்தானே? காலங்களை அல்லாஹு தாலா படைத்தான், அந்த காலங்கள் சிறப்பானவைகள், அந்த காலங்களில் மிகச்சிறப்பான காலங்களை அல்லாஹு தாலா படைத்திருக்கிறான். உதாரணமாக எதை சொல்லலாம்? ரமதான், அதில் வரக்கூடிய இரவுகள் இல்லையா? அதே போன்று நிறைய என்னது காலங்கள் எங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அதில் ஒன்றுதான் ஷாபானுடைய இந்த மாதம். அல்லாஹு தாலா படைத்து தேர்வு செய்யப்பட்ட காலங்களில் ஒன்றாக இந்த ஷாபானுடைய மாதம் இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த ஷாபானுடைய மாதத்தில் நாங்கள் என்ன செய்யலாம் யோசிக்கணுமா இல்லையா? இந்த ஷாபானுடைய மாதம் சிறந்தது அப்படி என்றால் இந்த ஷாபானுடைய மாதம் எதை கொண்டு சிறப்பிக்கப்பட்டிருக்கிறது?
இதில் விசேடமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கொண்டு சிறப்பித்தார்கள் என்கிறதை பார்க்கின்ற பொழுது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், மா ரஐத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்தக்மல சியாம ஷஹரின் இல்லா ரமதான். ஒரு மாதம் முழுமையாக நோன்பு நோட்டார்கள் என்று சொன்னால் அது ரமதானில் மாத்திரம்தான், ஒரு மாதம் முழுமையாக. வமா ரஐத்து அக்ஸர சியாமன் மின்ஹு ஃபீ ஷாபான். ஒரு மாதத்தில் அதிகமாக நோன்பு நோற்றார்கள் என்று சொன்னால் அதில் ஷாபானில் தான். இது எங்கே வருது இந்த செய்தி? புகாரி முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் பதிவாகுது. சரி, இது ஒன்று. இரண்டாவது செய்தி ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை அறிவிக்கிறார்கள், லம் அரன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாயிமன் மின் ஷஹரின் கத்து அக்ஸர மின் சியாமிஹி மின் ஷாபான். இப்போ ஷா ஷாபானில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நோன்பு நோற்றதை போன்று வேறெந்த மாதத்திலும் நோன்பு நோற்பதை நான் காணவில்லை. அப்போ எதில் அதிகமாக நோன்பு நோற்றாங்க? ஷாபானில். கான யசும், அந்த அந்த அதிகத்தை விளங்கப்படுத்துவதற்கு ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா எப்படி சொல்றாங்கன்னா, கான யசூமு ஷாபான குல்லஹு, ஷாபான் முழுவதும் நோன்பு நோற்றார்கள். கான யசூமு ஷாபான இல்லா கலீல், கொஞ்ச நாள் நோன்பு நோட்காமல் இருப்பாங்க, ஷாபானில் முழுமையாக நோன்பு நோட்பார்கள் என்று சொல்கிறார்கள். இது இந்த செய்தி முஸ்லீமில் பதிவாகி இருக்கிறத நாங்கள் பார்க்கலாம். சரி, அப்போ இந்த இரண்டு செய்திகளும் என்ன சொல்கிறது? ஷாபான் மாதத்தில் நோன்பு நோட்பது என்பது மார்க்கம் அனுமதித்த ஒரு பகுதி, அதே நேரத்தில் அது சுண்ணாவாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவது விஷயமாக அதில் அதிகமாக நோன்பு நோட்பது வந்து சுண்ணாவாக இருந்து கொண்டிருக்கிறது. சரி, இப்போ இதில் என்ன காரணம்? ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் மாதத்தில் அதிகமாக நோன்பு நோற்றார்கள்? ஒரு கேள்வி வருமா இல்லையா? அடுத்ததுதான் ரமதான் இருக்குது. அப்ப ரமதான் இருக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுக்கு முந்தின மாதத்தில் ஏன் நோன்பு நோற்றார்கள்? சரி, இந்த ஹதீஸை நீங்க பாருங்க. உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த சந்தேகம் வருது. அப்ப அவங்க குல்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, லம் அரக்க தசூமு ஷஹரன் மின ஷூரி மா தசூம் மின் ஷாபான், ஷாபான்ல நீங்க நோன்பு நோட்பதை போன்று வேறெந்த மாதத்தில் நீங்க நோன்பு நோட்பதில்லையே ஏன்னு கேட்குறாங்க. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ற காரணத்தை பாருங்க. ஸாலிக ஷஹ்ருன், அது ஒரு மாதம், யக்ஃபுலுன் நாசு அன்ஹு, மக்கள் பராமுகமாக இருக்கிறார்கள்.
தாலிக ஷஹ்ருன் யக்ஃபுலுன் நாசு அன்ஹு, மக்கள் பராமுகமாக இருக்கிறார்கள். ஒன்று, இது ரஜபுக்கும் ரமதானுக்கும் நடுவில் வருது. அப்போ ரஜப் வந்து என்ன மாதம்? ஆ ஷஹ என்னது ஷஹருல் ஹுரும், கண்ணியமான மாதங்களில் உண்டு ரஜப். அது அதுக்கு பிறகு ரமதான், அதுக்கு பிறகு என்னது ஷாபான், அதுக்கு பிறகு ரமதான் வருது. இந்த ரெண்டு மாதங்களுக்கு நடுவில் ஷாபான் வாரத்தால் ஷாபானை வந்து பராமுகமாக மக்கள் இருக்கிறார்கள். இது ஒரு காரணம் சொன்னாங்க. ரைட். இரண்டாவது காரணம் சொன்னாங்க, வஹுவ ஷஹருன், அது ஒரு மாதம், துர்ஃபஉ ஃபீஹில் அமாலு இலா ரப்பில் ஆலமீன், அல்லாஹ்விடத்திலே அமல்களெல்லாம் உயர்த்தப்படுகின்ற மாதம் தான். அல்லாஹ்விடத்திலே அமல்கள் உயர்த்தப்படுகின்ற மாதம் அப்படின்டா சொல்லிட்டு சொன்னாங்க. உஹிப்பு அன் யுர்ஃப அமலி வ அன சாயிம், நான் நோன்பாளியாக இருக்கின்ற பொழுது எனது அமல்களெல்லாம் உயர்த்தப்படுவதை நான் விரும்புகிறேன்டா. இல்லைங்களா? அப்போ இது ஒரு காரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இது நசாயில அதே போல் அஹ்மத் போன்ற கிரந்தங்களில் பதிவாக இருக்குது. ஷேக் அல்பானி இந்த செய்தியை சரியான செய்தின்னு சஹீஹுல் ஜாமியில் பதிவு செய்கிறாங்க. சரி, இதில் ஒரு சிந்தனைக்குரிய ஒரு விஷயம் இருக்குது. என்ன விஷயம்? ரெண்டு விஷயம் இருக்குது. அதில் ஒரு முதலாவது விஷயம் என்ன விஷயம்?
எல்லா நன்மைகளும் வந்து அந்த இயரோட முடியுது.
அதுக்கு முந்தி ஒரு விஷயம் சொன்னாங்க. இயரோட முடியுதா?
இல்லை, அந்த நன்மைகள் எல்லாம் பிறகு ஜீரோ.
ஆ சரி, உயர்த்தப்படுகிறது. ஆ சரி, அதுக்கு முந்தி ஒரு விஷயம் ஒன்று சொன்னாங்க. என்ன சொன்னாங்க?
எடுபட கவனிக்காத மாதிரி.
ஆ கவனிக்கப்படாத ஒரு மாதம், பராமுகமாக இருக்கப்படுகின்ற மாதம். சரி, இப்போ அரபுல வந்து ரெண்டு ரெண்டு சொற்கள் பாவிப்பாங்க. எப்படின்னா அல் கஃப்லா அன் நிஸ்யான், அல் கஃப்லா வன் நிஸ்யான். சரி, கஃப்லாண்டா என்ன, நிஸ்யாண்டா என்ன? நிஸ்யாண்டா எங்களுக்கு தெரியும், மறக்கிறது, மறந்து போகிறது. இப்போ மறக்கிறேன்டா என்னது? மறக்கிறேன்டா மறக்கிற, அவ்வளோதான். இப்போ நாங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய சொல்லி செய்யலைண்டா, மறந்துட்டேன்டா அவர் எங்களை தண்டிக்கலாமா? தண்டிக்கலாமா? தண்டிக்க இயலாது. என்ன மறதி? அல்லாஹுவே மன்னிக்கிறான். அல்லாஹ் மறதியாக செய்யப்படுகின்ற விஷயங்கள் அல்லாஹுவே மன்னிக்கிறான், மன்னிக்க இயலாது. அது மறதி. மறதின்னா அவருடைய அவருடைய நினைவில் அது இல்லை, மொத்தமாக இல்லை, அப்போ மன்னிக்கல. அதை அதாவது மன்னிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். சரி, கஃப்லாண்டு சொன்னால் நல்லா விளங்கிக்கோங்க. கஃப்லாண்டு சொன்னால் ஒரு விஷயத்தை ஒருவர் செய்யாமல் விடுறாரு, அவருக்கு தெரியும் அதை செய்யணும்னு, ஞாபகம் இருக்குது, தெளிவாக தெரியும், ஆனால் செய்யாமல் இருக்கிறார். இதுக்கு என்ன சொல்கிறது? நாங்கள் சொல்லுவோம் தமிழில் பராமுகமும் பராமுகம்னு சொல்லுவோம் இல்லையா? கண்டும் காணாமலுக்கு இருப்பது,
அலட்சியப்படுத்துறதுன்னு சொல்லுவாங்க.
அலட்சியமாக இருக்கிறேன்னு சொல்லலாம், அலட்சியமாக இருத்தல்.
ஆமாம், அலட்சியமாக இருக்குது, பெருசுபடுத்துறது.
அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்லா நல்லா விளங்கிக் கொள்ளுங்க இந்த இந்த செய்தியை. இது ஒரு முக்கியமான ஒரு பகுதி. இது அந்த பராமுகமாக இருக்கப்படுகின்ற அந்த காலத்தில் செய்யப்படுகின்ற அமல்களை பற்றி எங்களுக்கு ஒரு தெளிவு தாராங்க. நான் பின்னால் நான் நான் உங்களுக்கு சொல்லுவேன், நான் உங்களுக்கு தெளிவு ஒன்று தாராங்க. அப்போ ரஜப் வந்து சங்கையான மாதங்கள் உண்டு, மக்கள் அதில் என்ன செய்வாங்க? பராக்கா இருப்பாங்க. பராக்கா இருந்து முடிஞ்சத்தோடு அடுத்த ரமதான் வருகுது. இப்போ ரமதானுக்கான தயாரிப்புன்னு சொல்லி அதில் என்ன செய்வாங்க? அவங்களுடைய எண்ணங்கள் ரமலானை பற்றி தான் போகும். அப்போ இந்த மாதத்தை ஒரு பராமுகமான ஒரு மாதமாக அவன் வச்சுக்கொள்வான்.
மறந்துடுறாங்க.
பெருசாக அந்த வணக்க வழிபாடுகள் அப்படின்னு இல்லாத ஒரு மாதமாக வச்சுக்கொள்வான். அப்போ அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காரணமாக சொல்கிறாங்க. சரி, இதில் நீங்கள் பாருங்கள், இப்போ இமாம் அபுல் ஹுசைன் முஸ்லிம் இப்னு அல் ஹஜ்ஜாஜ் அன் நைசாபூர், இவர் யார்? இவர் இமாம் அபுல் ஹுசைன் ஆ முஸ்லிம் இப்னுல் ஹஜ்ஜாஜ் அன் நைசாபூர், இவர் யார்? இவர் தெரிஞ்சாலா? இவர் ஆ யார் பேர் இது? இமாம் அபுல் ஹுசைன் ஆ முஸ்லிம் இப்னு அல் ஹஜ்ஜாஜ் அன் நைசாபூரி, இமாம் முஸ்லிம். இப்போ நாங்கள் வந்து அவரோட பேர் என்ன சொல்கிறோம்? முஸ்லீம் அப்படி. நாங்கள் வந்து இப்போ நான் எல்லா பேரையும் உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு பெருசாக சொல்லி பாடமாக்க வைக்க தேவையில்லை. நாங்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய பேர் என்னது?
முஸ்லீம்
ரவாஹுல் புகாரி, ரவாஹு முஸ்லீம். ஆக குறைஞ்சது அவங்களுடைய என்னது இல்லது ஒரு பேரையாவது இல்லையா முழுமையாக தெரிஞ்சு கொள்வது. அபுல் ஹுசைன் முஸ்லீம் இப்னுல் ஹஜ்ஜாஜ் அன் நைசாபூரின்றதா இமாம் முஸ்லீமுடைய பேர். சரி, இவங்க இவங்களுடைய சஹீஹ் முஸ்லீமில் ஒரு தலைப்பிடுறாங்க. என்ன தலைப்புண்டா? பாபுன் ஃபதுலுல் இபாதத்தி ஃபில் ஹர்ஜ், ஃபதுலுல் இபாதத்தி ஃபில் ஹர்ஜ். இப்போ இந்த தலைப்பு எப்படின்னா, குழப்பத்தின் காலங்களில் வணக்கத்தில் ஈடுபடுவதன் சிறப்பு அப்படின்னு ஒரு தலைப்பு போடுறாங்க. இந்த தலைப்பு கீழால ஒரு செய்தியை கொண்டு வராங்க. மாக்கலிபுனி எஸ்ஆர் அலி அல்லாஹ் அவங்களோட செய்தி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல் இபாதத்து ஃபில் ஹர்ஜி, குழப்ப காலங்களில் வணக்கம் செய்வது க ஹிஜ்ரத்தின் இலைய, என் பக்கம் ஹிஜ்ரத்து வருவதை போன்றுண்டான். இப்போ பாருங்க, குழப்பத்துடைய காலத்தில் வணக்கத்தில் ஈடுபடுவது என் பக்கம் ஹிஜ்ரத்து வருவதை போன்றுண்டான். அப்ப இது எவ்வளோ பெரிய சிறப்பு! ஏன் இந்த சிறப்பு? ஷாபானுக்கு ஏன் சிறப்பு?
ஆ ஷாபானுக்கு ஏன் சிறப்பு வந்துச்சு? ரசூலுல்லாஹ் என்ன காரணம் சொன்னாங்க? மக்கள் பராமுகமாக இரு. அப்போ இந்த காலத்தில் மக்கள் பராமுகமாக இருப்பாங்களா? சொல்லுங்க, பராமுகமாக இருப்பாங்களா இல்லையா? இருப்பாங்களா இல்லையா? பராமுகமாக இருப்பாங்க. ஹர்ஜினானது குழப்பம், பிரச்சினைகள். அந்த குழப்பங்களும் பிரச்சினைகளும் இவர்களுடைய சிந்தனையை
மாற்றி மாற்றி மாற்றிடுங்க.
சிதைவுபடுத்திவிடும். எல்லாம் குழம்பி போயிருக்கிற காலம். வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடியவர் யாருன்னா கொஞ்சம் பேர் தான் ஈடுபடுவாங்க. இப்ப பராமுகமாக இருக்கின்ற காலத்தில் அமல் செய்வதென்பது மிகச்சிறந்தது. அப்ப அதுக்கு தான் அந்த கூலியை பாருங்க, கஹிஜ்ரத்தின் இலைய, என் பக்கம் என்னிடத்தில் ஹிஜ்ரத் வருவதை போன்று நன்மை இருக்குதுன்றான். இது ஒரு விஷயம், சரியா? சரி, இந்த கஃப்லத் என்ன செய்தி இருக்குது தானே, இந்த கஃப்லத்தை வந்து நாங்கள் இப்போ நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு வந்தோம் தானே. இப்போ ஷாபான் மாதம் ஓகே, குழப்பம்ங்கிறது வந்து எங்களுக்கு கொஞ்சம் தூரம் மாதிரி விளங்குது, முகங்களை பார்த்தா அப்படி தான் விளங்குது, எப்போ என்னன்னு யோசிக்கிறீங்க. சரி, இப்போ நாங்கள் என்ன கொஞ்சம் சமீபமாக்கி பார்த்தா, எங்களுடைய அதாவது வாழ்க்கையோட ஒட்டி நாங்கள் பார்த்தால், இதில் Abu Abdullah Muhammad ibn Ismail, ஆ யாரு? Abu Abdullah Muhammad ibn Ismail mean al Bukhari, Abu Abdullah Muhammad ibn Ismail al Bukhari.
Bukhari
இப்போ இவங்க ஒரு தலைப்பு போடுறாங்க எப்படின்னா, பாபுன் ஃபதுலுல் அமல் ஃபி ஐயாமி தஷ்ரீக். என்ன தலைப்பு போடுறாங்க? ஐயாமு தஷ்ரீக் என்னது? பெருநாளுடைய தினங்கள். பெருநாளுடைய தினங்களில் இபாதத் செய்வதன் சிறப்பு. ஏன் அந்த சிறப்பு அங்கே வருது? பெருநாளுடைய நாள் எப்படி இருப்பாங்க மக்கள்? சந்தோஷமாக, குதூகலமாக, குடும்பத்தோட அப்படி இருப்பாங்க. இரவு வணக்கம் செய்யணும்னு எண்ணம் வருமா? இல்லாமன் ரஹிமல்லா, இல்லையா? இல்லாட்டி துஹா தொழணும்ன்ற ஒரு நேரம் வருமா? இல்லாமன் ரஹிமல்லா, இல்லையா? அப்போ எல்லாமே என்ன செய்வாங்க? அதில் பராக்காகி கொண்டு பெருநாள் தினம் அப்படி இப்படின்னு சந்தோஷமா இருப்பான். பிழையா? பிழை கிடையாது. ஆனால் இந்த நேரத்தில் ஒருவர் கியாமுல்லைல் தொழுதால், இந்த நேரத்தில் ஒருவர் நினைவு வைத்து துஹா தொழுதால், இந்த நேரத்தில் வணக்கத்தில் ஈடுபட்டால், குர்ஆன் ஓதினால், ரமதான் அப்படியே குர்ஆன் ஓதிட்டு வந்து என்ன செய்யறது? பெருநாள் வந்தால் வா என்னது மூடி வச்சிடுவோம் இல்லையா?
மூடி மூடையில் வச்சிடுறது.
மூடி வச்சு என்ன முப்பது நாளும் இல்லாட்டி இருபத்தொம்பது நாளும் இரவு பகலாக ஓதி இருக்குது. அந்த டயர்டெல்லாம் போகிறதுக்கு ஒரு பெருமூச்சு விட்டுட்டு அப்படியே மூடி வச்சாச்சு.
ஆனால் ஒருவர் என்ன செய்கிறாருண்டா, பெருநாள் தினத்திலேயும் குர்ஆனை விரிச்சு ஓதுறாரு. இவருக்கு என்ன சிறப்பு? மக்கள் எல்லாம் பராமுகமாக இருக்கின்ற பொழுது செய் அமல் செய்கிறாரே, அந்த சிறப்பு இருக்குது.
செய்தாங்க.
இதே போல நீங்கள் உங்களோட வாழ்க்கையோடு நீங்கள் தொடர்புபடுத்தி பாருங்க. இதே போல இந்த இந்த கட்டங்களில் ஒருவர் வணக்கம் செய்கிறார். சரி, நாங்கள் இன்னொரு விஷயத்துக்கு வருவோமே. இப்போ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன செய்கிறோம்னா ஒரு இடத்துக்கு பிக்னிக் போகிறோம் இல்லையா? நாங்கள் இஸ்திராக போவோம் இல்லையா? நார்மலாக இஸ்திராக போவோம், இல்லை அது ஒரு இடத்துக்கு போனோம். போன நேரத்தில் நாங்கள் ஒரு விளையாட்டு அப்படியே இருப்போம். ஆனால் அதில் சிலர் என்ன செய்கிறாங்கண்டா, துஹா நேரம் வருது, அவருடைய சரியாக அந்த வணக்கத்தை அவர் செய்கிறார், துவாக்கள் அதை சரியாக செய்கிறார், இதை செய்கிறார். அப்போ இந்த நேரம் வந்து எங்கள் குறிப்பிட்ட சிலருக்கு வந்து கஃப்லா, கஃப்லாவா இல்லையா? நாங்கள் பராமுகமாக, ஏன்னா நாங்கள் வந்து வேறு விஷயத்தில் பராக்காக இருக்கிறோம். அப்போ இந்த விஷயம் எங்களுக்கு வரலை, ஆனால் அவருக்கு வந்து இருக்குது. அந்த வணக்கம் அவருக்கு சிறப்பான வணக்கமாக அமையும். இல்லைங்களா? இதுதான் கஃப்லத். அப்போ மக்களெல்லாம் பராமுகமாக, மக்களெல்லாம் வேறொரு சிந்தனையில் இருக்கின்ற பொழுது செய்யக்கூடிய அமல். நீங்கள் இதை இன்னும் கொஞ்சம் தெளிவாக விளங்குறதுக்கு நீங்கள் பாருங்கள். அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு இவர் இவர் சொல்கிறாரு, லம்மா கதிமன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மதீனா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாக்கு வாராங்க. வந்த நேரத்தில் இன்ஃபஜலன் நாசு கிபலஹு, மக்கள் எல்லாம் அப்படியே பாஞ்சு அடிச்சு கொண்டு போகிறாங்க ரசூல்லா பார்க்குறது. ஏன்னா அவ்வளோ ஆசையோடு இருந்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை பார்க்குறது. அப்போ வக்கீல கது கதிம ரசூலுல்லாஹி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டாங்க என்ற செய்தி அப்படியே சத்தமாக சொல்லப்படுகிறது. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்துட்டாங்க. இப்போ நான் என்ன செய்கிறேன்டா, ஃபஜிது ஃபின்னாஸ், மக்களோட மக்களாக வந்து லி அந்துர ஃபலம்மா தபையன்து வஜ்ஹு அரஃப்து அன்ன வஜ்ஹு லைஸ பிவஜ்ஹி கஸாப். அப்ப அப்படியே மக்களோட மக்களாக வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முகத்தை பார்க்குறேன். பார்த்தா அந்த முகம் ஒரு பொய்யனுடைய முகம் அல்ல, பொய் சொல்லக்கூடியவருடைய முகமாக விளங்கலை. என்னது, இவர் சொல்லக்கூடிய செய்திகள் உண்மை, ஒரு உண்மையாளருடைய முகமாக நான் கண்டுகொண்டேன். சரி, அவங்க பேசின வார்த்தையில முதலாவது செய்தி நான் செவியுற்ற செய்தி என்ன தெரியுமா? அன் கால யா ஐயுஹன்னாஸ் அஃஷு சலாம, நீங்க சலாத்தை பரப்புங்கள், வ அத்இமுத் தஆம், உணவளியுங்கள், வசீலுல் அர்ஹாம், உறவுகளை சேர்த்து நடவுங்கள், வசல்லு, இதான் எங்களோட பகுதி, வசல்லு பில்லை, இரவில் நீங்கள் என்ன செய்யுங்கள், இரவில் தொழுங்கள், வன்னாசு நியாம், விளங்கிச்சா? வசல்லு பில்லைல் வன்னாசு நியாம், இரவில் நீங்கள் தொழுங்கள், மக்களெல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது. மக்கள் உறங் உறக்கத்தில் பராக்காகி இருப்பார்கள், அந்த நேரத்தில் நீங்கள் எழும்பி தொழுங்க.
அப்படி தொழுதால் இந்த இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா ததுஹுலுல் ஜன்னத பிசலாம், ஈடேற்றமாக சுவர்க்கம் நுழைவீர்கள் என்று சொன்னார். அப்போ மக்களெல்லாம் இபாதத்தை விட்டும் இருக்கின்ற அந்த நேரத்தில் இவர் என்ன செய்கிறாரு? வணக்கத்தில் ஈடுபடுறார். அப்போ அது ஒரு தனி சிறப்புரிய ஒரு அம்சமாக இது காணப்படுகிறது. இன்னும் சில உலமாக்கள் வந்து ரசூல் அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபானில் அதிகமாக நோன்பு நோற்றார்கள், அதுக்குரிய காரணத்தை சொல்கின்ற பொழுது அது ஒரு தம்ரீன், ஒரு பயிற்சியாக இருக்குது. ஏன்னா ரமதானில் வந்து ஒரு திடீரென்று ஒருவர் நோன்பை ஆரம்பிக்கின்ற பொழுது அவருக்கு சில நேரங்களில் கஷ்டமாக இருக்கும். ஏண்டா அவர் ஆரம்ப காலங்களில் வந்து அதாவது ரமதானுக்கு முந்தைய பகுதிகளில் நோன்பு நோட்காமல் திடீரென்று நோன்பு ஆரம்பிக்கின்ற பொழுது அவருடைய உடல் அதே போன்று அவருடைய ஆரோக்கியத்துக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம் என்ற ஒரு பயிற்சி களமாக ஷாபானை வைத்து கொண்டார்கள் அல்லது வைக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டினார்கள் என்ற செய்தியை சில உலமாக்கள் சொல்கிறாங்க. சரி, அதே நேரத்தில் ஷாபானுடைய நடு அதாவது நடுப்பகுதி பதினைந்தாவது நாளுக்கு பின்னால், அதில் வந்து பின்னால் நோன்பு நோட்கலாமா? கூடாதா கூடுமா? கூடாதா கூடுமா? கூடும், நோன்பு நோட்கலாம் இல்லையா? அப்போ நோன்பு நோக்க கூடாதுன்னு வரக்கூடிய செய்தி வந்து பலகீனமான செய்தி. சரி, அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இது புகாரி முஸ்லீமில் பதிவாகக்கூடிய செய்தி, லா துகத்திமு ரமலான பிஸ் பிசௌமி யோமின் ஔ யௌமைனி, நீங்கள் வந்து ரமலானுக்கு முன் ஒரு நாளோ அல்லது இரண்டு நாளோ நீங்கள் நோன்பு நோக்க வேண்டாம்டாங்க. இல்லாமன் ஒருவரை தவிர, கான யசூமு சௌமன், அவர் வளமையாக நோன்பு பிடிச்சிட்டு வராரு. எப்படின்னா வளமையாகண்டா
வியாழக்கிழமை.
திங்கள் வியாழன் அப்படி நோன்பு பிடிச்சிட்டு வாராரு, அவருக்கு அந்த நோன்பு அந்த அந்த திங்கள் ஒன்று அதில் வருகுது அப்படின்னா பரவாயில்ல. அப்போ ரமதானுக்கு முந்தின அன்று இரவு வந்து அவருடைய அவருடைய திங்களோ அல்லது வியாழனோ அப்படி வந்தால் அது பிரச்சனை கிடையாது என்ற செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதே நேரத்தில் முக்கிய அடுத்தது ரெண்டாவது காரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டப்படுகிறது. சரி, வேற எந்த நாட்கள் எடுத்து காட்டப்படுகிறது?
வியாழன் திங்கள்.
வியாழன் திங்கள் இல்லையா? வியாழன் திங்கள். வேற ஆ
நடுப்பறை.
இல்லை, அது அது நோன்பு பிடிக்கிறது இல்லையா? ஐயாமுல் பீதன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, வேற எந்த நாட்களில்? ஒவ்வொரு நாளும் காலையுடைய அமல் இரவுக்கு முன்னாலும் இரவுடைய அமல்
அசர் அசர் அசர்லையும் சுகூர்லையும்.
காலைக்கு முன்னாலும் என்ன செய்யப்படுது? அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டப்படுகிறது. அப்போ இந்த எடுத்து இந்த அதாவது ஷாபானில் விசேடமாக சொல்லப்படுகிறது அப்படின்னு கேட்டால் இமாம்கள் சொல்கிறார்கள், இது வந்து ஒரு வருடத்துடைய அமல் அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டப்படுகிறது. என்னது? ஒரு வருடத்துடைய முழுமையான அமல் எடுத்து காட்டப்படுகிறது என்பதாக அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். சரி, இப்போ ஷாபானுடைய பதினஞ்சு பதினைஞ்சாவது இரவு, அந்த பதினஞ்சாவது இரவுல என்னென்ன அமல்கள் செய்யலாம்? ஆ நோன்பு நோட்கலாம், வேற
அது மட்டும் தான்.
வேற ஒன்றும் இல்லையா? ஆ விளங்கல. கியாமுல்லைல் விசேஷமாக. ஆ வேற வேற என்ன செய்யலாம்? குர்ஆன் ஓதலாம். வேற? சரி, ஷாபானுடைய பதினைந்தாவது இரவுக்கு எந்த தனிப்பட்ட சிறப்பும் கிடையாது. அதான் விளங்கிக் கொள்ளுங்க, தனிப்பட்ட சிறப்பும் கிடையாது. இப்போ இலங்கையில் என்ன செய்வாங்க? பராத்துடைய இரவுன்னு சொல்கிறது அதுக்கு தானே பராத்துடைய இரவுன்னு சொல்லுவாங்க.
அதுதான்
சரி, பராத்துடைய இரவுல இலங்கையில் எனக்கு தெரிஞ்சதுக்கு வந்து மூணு யாசின் ஓதுவாங்க.
மாறிவில மாறி
மாறி போகிறோம் மூணு யாசின். முதலாவது யாசின் என்னத்துக்கு ஓதுறது? அந்த ஒவ்வொன்றுக்கும் மூணு, ஒவ்வொரு யாசினும் ஒவ்வொரு நேர்ச்சையில் ஓதுவாங்க இல்லையா?
ஆமாம்.
என்னென்ன நேர்ச்சை யாருக்கு தெரியும்? ஆயு ஆயுள் ஒன்று ஆயுள், அடுத்தது ரிசுக்கு அதிகரிக்கப்படுறது, ஆ
ரிசக்கு ரிசக்கு அதிகமாக அப்புறம் நெருப்பு நர நெருப்புலேருந்து பாதுகாப்பு.
நரக நெருப்புலேருந்து அப்படி என்னமோ ஒரு மூணு காரணத்துக்காக வேண்டி யாசின் ஓதுவாங்க.
அது மூணு இது
ஆனால் இதெல்லாம் என்ன கிடையாது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டிய வழிகாட்டல் கிடையாது. அதுக்கு என்ன செய்வாங்கண்டா, ரொட்டி சுட்டு கொடுப்பாங்க இல்லையா? இந்தியாவில் எப்படியா ரொட்டி வாழைப்பழம்.
ரொட்டி வாழைப்பழம் இருக்கு இருக்கு இந்தியாவில் எங்கள்கிட்ட இருக்கு, எங்கள்கிட்ட இருக்கு அந்த பழக்கம்.
அப்போ அங்கேருந்தா இங்கே வந்திருக்கு. ஆ சரி, ரொட்டி வாழைப்பழம்லாம் என்ன செய்வாங்க, அப்போ சுட்டு கொடுப்பாங்க பதினஞ்சில். ஆனால் இன்றைக்கும் அது இருக்குதா? சில இடங்கள்ல இருக்கலாம்.
இல்லை, இருக்கு இருக்கு.
ஆனால் நல்லா விளங்கிக் கொள்ளுங்க, பதினைஞ்சாவது அதாவது ஷாபான் மாதத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த அமல் என்னென்னா, அந்த மாதத்தில் அதிகமாக நோன்பு நோட்பது. சரியா? நோன்பு நோட்பது இது மட்டும்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, விசேடமாக அமலாக காட்டி தந்தது. அதில் எந்த ஒரு நாளையோ குறிப்பிட்டோ அல்லது அந்த நாளில் இந்த அமல் செய்யுங்கன்னு சொல்லியோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யலை, எங்களுக்கு வழிகாட்டலை. அது சம்பந்தமாக வரக்கூடிய செய்திகள் ஒன்றோ பலகீனமானவைகள், அப்படி இல்லைண்டா அவைகள் இட்டுக்கட்டப்பட்டவைகள், அவைகளுக்கு எந்த விதமான அடிப்படைகளும் கிடையாது என்பதாக அஷேக் அப்துல்லா இப்னு பாஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தெளிவாக குறிப்பிடுவதை நாங்கள் பார்க்கலாம். அதிகமான உலமாக்களும் இதே கருத்திலே காணப்படுகிறார்கள். ஆனால் எந்த என்னது அதில் எந்த விதமான அடிப்படைகளும் இல்லாத ஒரு செய்தியாகவே இந்த பதினைந்தாவது இரவை ஹயாத்தாக்குவது என்பது காணப்படுகிறது. அப்போ இது என்னது? இது இது பித்அத்.
இது
இது என்னது? பித்அத். அப்போ நாங்கள் என்ன செய்யக்கூடாது? நாங்களும் செய்யக்கூடாது. யாராவது இந்த மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபடுவார்கள் என்று இருந்தால் நாங்கள் என்ன செய்யணும்?
தடுக்கிறோம்.
அவர்களையும் என்ன செய்ய வேண்டும்? தடுக்க வேண்டும். அவர்களுக்கும் தெளிவாக இது சம்பந்தமாக நாங்கள் என்ன செய்யணும்? அறிவுரைகளை கொடுக்க வேண்டும். சரி.